மிகு ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சியம்மன் திருக்கோயிலில் அமைந்திருக்கின்ற நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான திருவள்ளுவர் திருக்கோயிலை புனரமைக்கின்ற பணியை மான்மிகு திராவிட மாடல் ஆட்சி நாயகன் தமிழக முதல்வர் அவர்கள் முன்னெடுப்பில் இந்த பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது ஐயன் திருவள்ளூருக்கு புகழு புகழ் சேர்த்தவர் நினைவில் வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதிகாரங்களுடைய எண்ணிக்கைக்கேற்ப அவருடைய சிலையை அமைத்து உலகே திரும்பி பார்க்க வைத்தவர் என்பதை சரித்திரத்தில் பொன்னேடுகளால் பதிக்கப்பட்டிருக்கின்றன அந்த சிலையின் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வண்ணம் கண்ணாடி பாலத்தை உருவாக்கி அனைத்தையும் பிரமிப்புக்கு உள்ளாக்கியவர் தமிழ் தமிழ் என்று தமிழ்கூற தமிழ் கூறும் நல்லுலகம் பாராட்டுகின்ற மாண்மிகு தமிழக முதல்வர் ஆட்சி காலத்தில்தான் முத்தமிழ் அனைத்துலக முருகர்கள் மாநாடு இருபத்தி ஏழு நாடுகள் பங்கேற்ற சிறப்புமிகு மாநாட்டை நடத்தி காட்டிய பெருமை திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் மாண்மிகு தமிழக முதல்வர் அவர்களை சாரும் அந்த வகையில் திருவள்ளூருக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் முத்தமிழறிஞர் கலைஞரவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இதே திருவள்ளூர் சிலையினுடைய திருவள்ளூர் திருக்கோயிலுடைய பணிகளை அன்றைக்கு நேரடியாக வந்து திருவள்ளூர் திருக்கோயில் பணிகளை துவக்கி வைத்தவர் முத்தமிழறிஞர் அவர்கள் அவர் வழியில் இன்றைக்கு சுமார் அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு சதுரடி பரப்பில் முழுக்க கல்கிரகங்களான சுமார் மூவாயிரம் சதுரடியில் திருவள்ளுவருடைய திருக்கோயில் அமைக்கின்ற பணிகள் விரைந்து நடந்து கொண்டிருக்கின்றன இந்த திட்டத்துடைய மதிப்பு பத்தொம்பது கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் இதில் ஏற்கனவே இருந்த ஈஸ்வரன் மற்றும் அம்மன் சன்னதிகள் அதேபோல் ஏனைய சன்னதிகள் எவையெல்லாம் இதில் இருந்ததோ அந்த வாசகை அம்மையார் உட்பட அனைத்து சன்னதிகளும் ஏற்கனவே இருந்தது போல் இடம்பெறும் உதாரணத்திற்கு ஏகாம்பரர் காமாட்சியம்மன் கருமாரியம்மன் பைரவர் ஆஞ்சநேயர் சண்டிகேஸ்வரர் நடராஜர் மற்றும் நவகிரக சன்னதிகள் மகாமண்டபம் உட்பட அனைத்து பணிகளும் இந்த பத்தொம்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளது இதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த பணியோடு ஆரம்பிக்கப்பட்ட அர்ச்சகர் மற்றும் பணியாளர்கள் குடியிருப்பு ரூபாய் ரெண்டு கோடி செலவிலே கட்டப்பட்டு மாண்மிகு தமிழக முதல்வர்களுடைய பொற்கரங்களால் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று அந்த பயனாளிகளுக்கு இந்த கட்டிடம் ஒப்படைக்கப்பட்டது அரசின் சார்பிலே மற்றும் திருக்கோயிலின் சார்பிலே பணியாற்றுகின்ற திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் அர்ச்சகர்களுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் எண்ணிலடங்கா குடியிருப்புகளை தொடர்ந்து கட்டி குறைந்த வாடகையிலே அவர்கள் நலன் காக்கின்ற அவர்கள் நலன்களை பாதுகாக்கின்ற அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு குடியிருப்புகளை அதிக எண்ணிக்கையில் ஏற்படுத்தி கொடுத்த அரசு மாண்பு தமிழக முதல்வருடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கு என்று எடுத்துக்கொண்டால் இதுவரையில் மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று குடமுழுக்குகள் நடைபெற்றிருக்கின்றன இதுவும் இந்து சமய அறத்துறையில் திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு மைல்கல் என்றே சொல்லலாம் இந்த மாதத்தில் கூட பதினோராம் தேதி மற்றும் பதினாலாம் தேதி ஆகிய இரண்டு தினங்களில் பார்த்தால் தேதி நாற்பத்தி ஒரு திருக்கோயில்களுக்கும் பதினான்காம் தேதி இருபத்தி நாலு திருக்கோயில்களுக்கும் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது நாங்கள் ஏற்கனவே சொல்லியது போல் தை மாதத்திற்குள்ளாக நாலாயிரம் திருக்கோயிலுக்கு நிச்சயமாக குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடத்தி காட்டுவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பணிகளுக்கு பேருதவியாக இருக்கின்ற எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களுக்கும் எங்கள் துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களுக்கும் எங்கள் துறையினுடைய இந்த மண்டலத்துடைய இணை ஆணையாளர் ரேணுகா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் தொடர்ந்து அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் என்ன பணிகளை சுட்டிக்காட்டுகிறாரோ அந்த பணிகளை விரைந்து நிறைவேற்றுவதற்கு இந்து சமய அறையத்துடைய அதிகாரிகள் இந்த துறை உருவாக்கப்பட்டதிலிருந்து இந்த காலத்தில் பணியாற்றியது போல் எந்த காலத்திலும் பணியாற்றவில்லை என்பது பார்ப்போர் நடுநிலையாளர்கள் நல்லோர்கள் பெரிதும் பாராட்டுவது துறை அமைச்சர் என்ற முறையிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் நிலமீட்பு என்பதை எடுத்துக்கொண்டால் சுமார் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன இந்த நிலமீட்பினுடைய இந்த நிலங்களுடைய மதிப்பு என்று எடுத்துக்கொண்டால் சுமார் ஏழு கோடியே எட்நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு மீட்கப்பட்டிருக்கின்றன இதுவும் திராவிட மாடல் ஆட்சியின் ஒரு எண்ணற்ற சாதனை இந்த நில மீட்பு வேட்கை என்பது தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் எடப்பாடி பாவம் அவர் சும்மா சும்மா கேட்டேன் இருக்கிறீங்க மதுரையில் வந்து ஏற்கனவே முத்துராமலிங்க தேவரை போற்றுகின்ற ஆட்சி இது புகழ்கின்ற ஆட்சி நிச்சயமாக எதிலெல்லாம் வாய்ப்புகள் இருக்கின்றதோ அவர் சிறப்புக்கு சிறப்பு சேர்க்க என்னாலும் எங்களுடைய முதலமைச்சர் தவற மாட்டார் எம்மதமும் சம்மதமே எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கையின் அடிப்படையில் ஆட்சிக்கு ஆட்சியை சோற்றுபவர் நிச்சயமாக அதற்குண்டான முக்கியத்துவத்தை முத்துராமலிங்க தேவனுடைய புகழுக்கு புகழ் சேர்ப்பார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூத்தி பத்து தொகுதிகளுக்கு மேலே அதிமுக ஜெயிக்கணும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கு தான் போட்டின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க எந்த அரசியல் கட்சியாவது நாங்கள் இந்த தேர்தலில் தோல்வியடையோம் என்று சொல்லுவார்களா சொல்லுங்கள் அவர் கம்மியாக சொல்லிவிட்டார் இரநூத்தி முப்பத்தி நாலு என்று சொல்லியிருக்க வேண்டும் பாவம் இரநூத்தி பத்தோடு நிறுத்தி கொண்டிருக்கின்றார் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இது மக்கள் விரும்புகின்ற ஆட்சி தொடர்ந்து இந்த ஆட்சியின் மீது வசைப்பாடி கொண்டிருந்த அண்ணாமலை கூட நேற்றைக்கு இந்த ஆட்சி மக்கள் தளத்திலே வலுவாக நின்று கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சி இந்த கூட்டணி கட்டமைப்பு வலுவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார் அதிலிருந்தே எங்களுடைய முதலமைச்சருடைய நிர்வாகத்திறனும் எதிர்கட்சிகளை தோழமை கட்சிகளை நடத்துகின்ற விதமும் குறிப்பாக தோழமை கட்சிகளை அரவணைக்கின்ற விதத்தால் இன்றைய தமிழக அரசியல் களத்தில் ஜாம்பவான்கள் என்று கருதப்படுகின்ற நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளை கூட அதிர வைத்திருக்கின்றார்